ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து ஆண்டவருக்கு அமைதியை
எடுத்து வாசி.
அவர்கள்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
மேலும் அவனுடைய பாட்டியார் மாக்கா அசேராவுக்கு அருவருப்பான உருவம் ஒன்றை செய்து வைத்திருந்தார்.
ம் ஆ மாக்கா வந்து இப்பொழுது புரிகிறதா மாக்கா எதற்காக இங்கே குறிப்பிடப்படுகிறார் என்று? இந்த மாக்கா அப்சலோமினுடைய மகள், ஆசாமினுடைய பாட்டியார் என்ன பண்ணாரு? அசேராவுக்கு அருவருப்பான உருவம் ஒன்றை செய்து வைத்திருந்தார். அந்த அளவுக்கு தன்னுடைய பாட்டி மீது இவர் அன்பு வைத்திருந்தார் என்பதை சுட்டிக்காட்ட அல்ல இவர் பெயரை சுட்டிக்காட்டியது. இவர் செய்து வைத்திருந்த அருவருப்பான அந்த அசேரா கம்பத்திற்காக, அதற்காக அவர் என்ன செய்கிறார்? ஆசா தன்னுடைய பாட்டியை,
எனவே அவன் அவரை அரச அன்னை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அவ்வுருவத்தை தகர்த்து கெதரோன் ஓடையருகே சுட்டெரித்தான்.
ஆக எந்த அளவுக்கு மீண்டும் துணிச்சல், தன்னுடைய பாட்டியார் என்றெல்லாம் அவன் நினைக்கவில்லை. பாட்டியார் வேணா வச்சுட்டு போறாரு, ஒரு கம்பம் தானே, அசரை கம்பம் தானே என்றெல்லாம் நினைக்கவில்லை. இந்த கொள்கைப்படி நான் வாழுகிறேன், எனக்கு வேற்றின கடவுள்கள் தேவையில்லை. அப்படி என்றால் என் இல்லத்தில் யார் வேற்றின கடவுளை வைத்திருக்கிறார்களோ, ஒன்று அவர்கள் வேற்றின கடவுளை தூக்கி எறிய வேண்டும், இல்லாவிட்டால் நான் தூக்கி எறிகிறேன். பதவியிலிருந்து மட்டுமல்ல, அந்த வேற்றின கடவுளுக்கு வைக்கப்பட்ட அந்த அஷரே கம்பத்தையும் அதை உடைத்து, சுக்குநூறாக உடைத்து அதை நெருப்பிலே போட்டு சுட்டரித்தான் கெதரோன் பள்ளத்தாக்கிலே.
அரசன்
அப்ப அந்த அளவுக்கு அவனுக்கு துணிச்சல் இருந்திருக்கிறது. அதனாலதான் ஆசா வந்து நாற்பத்தோரு ஆண்டுகள் அவனால் ஆட்சி செய்ய முடிந்திருக்கிறது.
தொடர்ந்து பதினான்காம் வசனம்.
ஆனால் தொழுகை மேடுகள் அப்படியே இருந்தன.
அதை அவன் செய்யவில்லை. தொழுகை மேடுகள் தொழுகை மேடுகளை அவன் தொடவில்லை. அது அவன் மீது உள்ள குறைபாடு. அவன் அதை தவிர்த்திருக்க கூடாது. எதற்காக தவிர்த்தான் என்று வரலாறு நமக்கு சொல்லித்தரவில்லை. இவ்வளவு துணிச்சலோடு செய்தவன் ஏன் தொழுகை மேடுகளை மட்டும் வைத்து கொண்டிருந்தான் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இவனை வந்து நாம் ஒரு மறுமல மறுமலர்ச்சியினுடைய அரசன் என்று சொல்வதிலே சற்று தயக்கம் இருக்கிறது. பல மறுமலர்ச்சிக்கு இவன் வித்திட்டான் என்றாலும், இந்த அசரே கம்பங்களை எல்லாம் உடைத்து நொறுக்கினான் என்றாலும், தன்னுடைய பாட்டியாரை செய்த தவறை சுட்டிக்காட்டி அவரை பதவியிலிருந்து நீக்கினான் என்றாலும், இந்த தொழுகை மேடுகளை தொடாதது அவன் மீது உள்ள ஒரு கரும்புள்ளி. அப்படிதான் நம்ம சொல்லணும். அதற்கடுத்து
ஆசாவின் உள்ளம் அவன் வாழ்நாளெல்லாம் ஆண்டவருக்கு முற்றிலும் பணிந்திருந்தது.
வாழ்நாளெல்லாம் ஆண்டவருக்கு முற்றிலும் பணிவோடு இருந்தான். தொடங்குகிற போதே நேர்மையாளனாக இருந்தான் என்று தொடங்கிவிட்டு கடைசியில் அவனுடைய குணங்களை எல்லாம் முடிக்கிற போது அவன் பணிந்திருந்தான், பணிவோடு இருந்தான். ஹியூமிலிட்டி. இந்த ரெண்டு குணங்களும் ஒரு அரசனுக்கு மிக முக்கியமானது, தலைவனுக்கு மிக முக்கியமானது.
நேர்மை.
நேர்மைத்தன்மையும் பணிவும். எந்த தலைவனுக்கு நேர்மையும் பணிவும் இருக்கிறதோ அவன் அசாத்தியமானவன். அவனை யாரும் எளிதில் வெல்ல முடியாது. நேர்மைத்தன்மையும் பணிவும் அது இந்த ஆசாவுக்கு இருந்தது. தாவீதுக்கு அது இருந்தது, ஆசாவுக்கும் இருந்தது. அதனால தான் அவன் ஜொலித்தான். நாற்பத்தோரு ஆண்டுகள் அவன் இந்த ஒரு ஒன்றில் மட்டும் குறை பெற்றான் என்றாலும், தொழுகை மேட்டை தொடாமல் விட்டான் என்றாலும் அவனிடத்தில் பணிவு இருந்தது. பதினைந்து.
தன் தந்தை நேர்ந்து கொண்டவற்றையும் தான் நேர்ந்து கொண்ட வெள்ளியையும் பொன்னையும்
வெள்ளியையும் தட்டுமுட்டு பொருள்களையும்
தட்டுமுட்டு பொருட்களையும் ஆசா ஆண்டவரின் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்தான்.
ஆண்டவரின் இல்லத்துக்கு, அதிலும் அவன் கவனமாக இருந்திருக்கிறான். நேர்ந்து கொண்டதை ஆண்டவனுக்கு செலுத்த வேண்டும். அது அரசனாக இருந்தால் கூட வெறுமனே வாய் வாய்ப்பேச்சால் நேர்ந்தளிக்க முடியாது. ஒரு பத்து கிலோ தங்கம் அல்லது பொன் நான் கொடுக்கிறேன் என்றால் அவன் கொடுத்தாக வேண்டும். அந்த விதத்தில் தான் அவன் செயல்படுகிறான். தன் தந்தை நேர்ந்து கொண்டவற்றையும் தான் நேர்ந்து கொண்டவற்றையும், அது வெள்ளியாக இருக்கலாம், பொன்னாக இருக்கலாம், தட்டுமுட்டு சாமான்களாக இருக்கலாம், எல்லாவற்றையும் ஆண்டவருடைய இல்லத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கிறான். அதான் அவனை நேர்மைத்தன்மை உடையவன் என்று சொல்கிறோம். அரசன் என்பதற்காக தான் வாக்குறுதி கொடுத்ததில் பாதியை கொண்டு போய் கொடுக்கல, இதெல்லாமே நமக்குரியதானே என்கிற எண்ணம் அல்ல.
இப்போ கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதை நாம் முழுமையாக கொடுக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம் அவனுக்கு இருந்தது. தொடர்ந்து
பதினாறாவது வசனம்.
ம்
ஆசாவுக்கும் இஸ்ரேலில் அரசன் பாசாவுக்கும் இடையே அவர்கள் ஆண்ட காலமெல்லாம் தொடர்ந்து போர் நடந்து வந்தது.
தொடர்ந்து மீண்டும் இந்த செய்தி வருகிறது. இந்த தொடக்க காலம் முழுவதுமே அது ரெகொபெயாம் யெரொபெயாமாக இருக்கலாம், அல்லது யெரொபெயாம் அபயா அபியாவாக இருக்கலாம். ரெண்டு பேரும் இறந்த பிறகு யெரொபெயாம் அவனுக்கு தொடர்ந்து வருகிற அந்த ஆசாவாக இருக்கலாம். இந்த போர் நடந்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்குள்ளே இன்னும் அந்த முட்டல்களும் மோதல்களும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதைத்தான் இந்த பகுதி சுட்டி காட்டுகிறது. அமைதி இல்லை. வடநாட்டிலும் தென்னாட்டிலும் முழுமையான அமைதி இல்லை. இன்னும் தடுமாற்றம் இருக்கிறது. அப்படி என்றால் இந்த ரெண்டு நாடுகளும் இன்னும் ஒரு நிலைப்பாட்டுக்கு வரவில்லை. நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனி நாடுகள் என்கிற அந்த நிலைப்பாட்டுக்கு வரவில்லை. இன்னும் அவர்களுக்குள்ளே சில முட்டல்கள், மோதல்கள், புகைச்சல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எப்படி இருக்கலாம்? ஒருவேளை தென்னாடு நினைத்திருக்கலாம், வடநாட்டுக்கு அதிக இடங்கள் இருக்கிறது, அதையும் நாம் கவர்ந்து கொள்ளலாம் என்கிற எண்ணம் இருந்திருக்கலாம். வடநாட்டுக்கு தென்னாடு எப்பொழுதும் நம்முடைய பகுதிகளை பறிக்க நினைக்கிறது என்கிற பயம் இருந்திருக்கலாம். என்றால் பத்து குலங்கள் என்கிற போது ஒரு பெரும் பகுதி, இப்போ இரண்டு குலங்கள் என்கிற போது ஒரு சிறிய பகுதி தான்.
சிறிய பகுதி.
ஆனால் காலகாலமாக எருசலேம் தான் முன்னெடுப்புகளை செய்தது. ஆனால் இன்றைக்கு அவர்களுக்கு யூதா குலம் ஒன்று மட்டும்தான் பெரும் குலம். பெஞ்சமின் குலம் ரொம்ப சிறிய குலம். ஆனால் வடக்கிலே பெரிய குளங்கள் நிறையா இருக்கு. சின்ன குளங்கள் இருந்தால் கூட பெரிய குளங்கள் அதிகமாக நிறையா இருக்கு. அதனால இது குறித்து அவர்களுக்குள்ளே முட்டல்கள் மோதல்கள் வந்திருக்கலாம். அதனால தான் தொடர்ந்து அந்த அவங்க ஒரு நிலைக்கு வருவது வரை போரிட்டு கொண்டே இருக்கிறார்கள்.
பதினேழாவது வசனம்.
ம்
இஸ்ரேலில் அரசன் பாசா யூதாவின் மீது படையெடுத்து வந்து அரசன் ஆசாவுடன் இருந்த
போக்குவரத்தை தடுக்க
போக்குவரத்தை தடுக்க இடையில் ராமா நகரை கட்டினான்.
ஆக இந்த போர் நடந்து கொண்டிருந்தது என்பதை விளக்குவதற்காக என்ன போர் நடந்தது என்பது இங்கே விளக்கப்படுகிறது. அவர்களிடத்தில் என்ன போர் நடந்தது? இஸ்ரேலின் அரசன் பாசா அதாவது ஆசா காலத்திலே ஆட்சி செய்கிறவன் பாசா,
பாசா
வடக்கிலே ஆட்சி செய்கிறவன் பாசா. அவனை பற்றி நாம் இன்னும் படிக்கலை.
படிக்கல.
யெரொபெயாமை பற்றி படித்தோம். யெரொபெயாமுடைய மகன் பொறுப்பேற்றதை பற்றி பேசினோம். நாதாபு என்கிறவன் ஆட்சி ஏறினான் என்பதை பற்றி மட்டும்தான் பேசினோம்.
ஆ
அவர்களை பற்றி பின்னாலே செய்திகள் வரும். இதற்கிடையிலே இந்த சமகாலத்தவன், ஆசாவுக்கு சமகாலத்தவனாக இருக்கிறவன் பாசா,
பாசா
இஸ்ராயலின் அரசன். எனவே இவன் இப்ப என்ன பண்றான்? பாசா யார் மீது படையெடுக்கிறான்?
ஆசா
ஆசா மீது, அதாவது தென்னாட்டின் படை படையெடுக்கவில்லை, ஒரு செயலை செய்கிறான். என்ன செயல் என்றால், வடக்கு தெற்காக மத்திய மலைப்பாதை போகிறது.
போக்கு
அந்த மலைப்பாதை நான் ஏற்கனவே சுட்டி காட்டினேன். எருசலேம் வழியாக அப்படியே வடக்கு நோக்கி சென்று ராமா, ஆய், பெத்தேல், ஷெக்கேம் என்று வரிசையாக வடக்கு நோக்கி சென்று அது மத்திய தரைக்கடல் சாலையிலே வந்து சேரும். இந்த மத்திய தரைக்கடல் சாலை என்பது வியா மாரிஸ், கடற்கரை சாலை. அலெக்சாந்திரியாவிலிருந்து, எகிப்திலிருந்து புறப்பட்டு, அலெக்சாந்திரி புறப்பட்டு அப்படியே காசா வழியாக வடக்கு நோக்கி வந்து செசாரியா நகர், பெரிய ஏரோது கட்டிய செசாரியா நகரை ஒட்டி, யோப்பாவை தாண்டி செசார் நகரை ஒட்டி உள்பகுதியாக கார்மேல் மலைக்கு தெற்கே உள்பகுதியாக நுழையும். அது வந்து இஸ்ரேல் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படுகிறது. அந்த சமவெளி பகுதியிலிருந்து பள்ளத்தாக்கு வழியாக ரெண்டு பக்கம் மலை இருக்கிறது, சமாரியா மலைகள் இருக்கிறது. அதுதான் கலீலியாவுக்கும் சமாரியாவுக்கும் எல்கை. இங்கே மத்திய தரைகளை ஒட்டி கார்மேல் மலை இருக்கிறது. இந்த ரெண்டு மலைகளுக்கும் இடையிலே இருக்கிற பள்ளத்தாக்கு தான் இஸ்ரேல் பள்ளத்தாக்கு. அந்த பள்ளத்தாக்கு வழியாக சென்று கப்பர்நகூம் நகர் வந்து அங்கிருந்து தமஸ்கு சென்று சிரியா நேர அது யூப்ரட்டிஸ் நதி தீரம் வரை சென்று யூப்ரட்டிஸ் நதியையும் தாண்டி டைகிரிஸ் நதி வழியாக கீழ் நோக்கி இறங்கும், தெற்கு நோக்கி பாரசீக வளைகுடா வரை அது வந்து சேரும். இதைத்தான் வியா மாரிஸ் என்று அழைப்பார்கள், கடல் வழிச்சாலை. இந்த சாலையோடு இந்த மத்திய மலைகளின் சாலை பொருந்தும். இது வந்து ட்ரேடு ரூட், ஒட்டகப்பாதை, வியாபாரிகள் பயன்படுத்திய பாதை அந்த காலத்தில். இந்த வியா மாரிஸ் என்று அழைக்கப்படுகிற கடற்கரை சாலையில் பொருந்துகிற ஒரு சாலை தான் இந்த மத்திய சாலை, மத்திய மலைகளின் சாலை. இதுல தான் அவன் குறுக்கீடு செய்கிறான். யாரு? பாசா. ஒரு நகரை கட்டுகிறான். ஏற்கனவே அந்த நகர் இருக்கிறது ராமா. அந்த நா நகரை வந்து பெரிதுபடுத்துகிறான்.
ராமா
இந்த சாலையை அடைக்கிறது போல அவன் அமைக்கிறான்.
பெரிதுபடுத்துகிறார்.
இது யாருக்கு பிரச்சனையாக இருக்கிறது? தென்னாடாகிய ஆசாவுக்கு பிரச்சனையாக இருக்கிறது.
அதாவது இப்படித்தான் பிரச்சனை உருவாகும். சண்டை போடணும்னா நீ என்ன பண்ணணும்? வேலியை உடைக்கணும்.
வெளி போடணும்,
ஒன்று வேலியை போடணும், இல்லை வேலியை உடைக்கணும்.
வெளியே உடைக்கணும்.
அப்போ தான் சண்டை வரும்.
உண்மைதான்.
அதைத்தான் அவன் செய்கிறான். போய் குறுக்கீடாக ஒரு க நகரை உருவாக்குறான். அந்த நகரை அகலப்படுத்துகிறான். இது யாருக்கு இடையூறாக இருக்கிறது? இந்த ராமாவை பெரிதுபடுத்துவது ஆசாவுக்கு
யூதா நாட்டுக்கு இடைஞ்சலா இருக்கிறது.
இடையூறாக இருக்கிறது. தொடர்ந்து வாசியுங்கள்.
ஆசா ஆண்டவரது இல்லத்தின் செல்வங்களிலும் அரண்மனை செல்வங்களிலும் எஞ்சியிருந்த எல்லா வெள்ளியையும் பொன்னையும் தன் பணியாளர் மூலம்
எசியோனின் மகனான
எசியோனின் மகனான
தபாரிமோனுக்கு பிறந்து
தபாரிமோனுக்கு பிறந்து தமஸ்குவில் வாழ்ந்த
தமஸ்குவில் வாழ்ந்த பெனதாது என்ற சிரியா மன்னனுக்கு அனுப்பி கூறியது. அதாவது என்ன பண்றான்னா, ஏற்கனவே இவன் வந்து பொன்னையும் பொருளையும் வெள்ளியையும் கோயிலை கொண்டு போய் வச்சுட்டான்.
பென ஆமா
கோவிலுடைய பயன்பாட்டுக்கு அது இருக்கிறது. இப்போ இந்த பிரச்சனை உருவான உடனே ஆசாவுக்கு அந்த நகரை கட்டியன் வழியாக பாசா பிரச்சனையை உருவாக்குவதனால இந்த பாசாவை நேரடியாக இவனால்
சந்திக்க முடியவில்லை.
சண்டைக்கு செல்ல முடியவில்லை. ஆனால் இவன் ஒரு குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கிறான். அது என்ன குறுக்கு வழி என்றால், இவனிடத்தில் பொன்னும் பொருளும் இருக்கிறது, வெள்ளியும் இருக்கிறது, கோவிலில் எஞ்சி இருக்கிறது. இதையெல்லாம் ஒன்று சேர்க்கிறான். இதை ஒன்று சேர்த்து வைத்து தன்னுடைய ஊழியக்காரனிடம் கொடுத்து அவன்கிட்ட சொல்கிறான், நீ என்ன பண்ணணும், இந்த பொன்னையும் இந்த வெள்ளியையும் எடுத்துக்கிட்டு எங்கே போகணும்?
தமஸ்கு
அதைத்தான் அதைத்தான் அவன் தொடர்ந்து சொல்கிறான். பத்தொன்பதுல வாசிங்க. தமஸ்கு நகரில் வாழ்ந்த பெனதாது என்ற சிரியா மன்னனுக்கு அனுப்பி கூறுகிறான். அப்ப சிரியா மன்னனாகிய பெனதாது அவனுக்கு இந்த பொருட்களை எல்லாம் அன்பளிப்பாக கொடுக்குறான். எதுக்காக அன்பளிப்பாக கொடுக்குறான்? அவன் மேல ரொம்ப பாசமா?
இல்லை,
அவன் மீது இவனுக்கு திடீர்னு ஒரு பச்சாத்தாபம் வந்து விட்டதா? அபிமானம் வந்து விட்டதா? அப்படியெல்லாம் இல்லை. அவன் நேரடியாக இவன் சண்டைக்கு போகாமல், ஆசா வந்து வட வடநாட்டு அரசனாகிய பாசா மீது சண்டைக்கு போகாமல் ஒரு குறுக்கு வழியை தேடுகிறான்.
பாசாவோட
அது என்ன குறுக்கு வழி என்பது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தொன்பதாம் வசனம்.
என் தந்தையும் உம் தந்தையும் செய்தது போல் நீரும் நானும் உடன்படிக்கை செய்து கொள்வோம்.
ஆக என் தந்தை என்றால் ஆசாவுடைய தந்தை வந்து அபியாம்.
அபியாம்.
அபியாமும் இந்த பெனதாதுனுடைய தந்தை அவன் ரெண்டு பேரும் ஏற்கனவே உடன்படிக்கை செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த உடன்படிக்கை இவனுடைய காலத்தில் நிலைக்கு வரவில்லை. இப்போ என்ன கேட்குறான், நம்ம ரெண்டு பேரும் திரும்ப உடன்படிக்கை செய்து கொள்வோம். உடன்படிக்கை என்றால் நீனும் நானும் சண்டை போடக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் எனக்கு பிரச்சனை வருகின்ற போது நான் உனக்கு உதவி செய்ய வேண்டும், உனக்கு பிரச்சனை வருகின்ற போது நான் உதவி செய்ய வேண்டும். அதான் உடன்படிக்கை.
ஆம்,
நண்பர்கள் ஒவ்வொருவரும் நாம் துணை நிற்போம். ஆனால் ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது, ரெண்டு பேரும் அமைதி பேணுவோம். ஆனால் எனக்கு பிரச்சனை வருகின்ற போது நீ எனக்கு துணைக்கு வர வேண்டும், உனக்கு பிரச்சனை வருகின்ற போது நான் உனக்கு துணை வர துணைக்கு வர வேண்டும்.
உதவி.
இதை சொல்லிவிட்டு இன்னொன்றையும் தொடர்கிறான்.
இதற்கென பொன் வெள்ளி முதலியவற்றை நான் உமக்கு அன்பளிப்பாய் அனுப்புகின்றேன்.
இந்த உடன்படிக்கைக்காக, இந்த ரெண்டு பேரும் செய்ய போகிற அந்த உடன்படிக்கைக்காக தொடர்ந்து
இஸ்ரேலில் அரசன் பாசாவோடு நீர் செய்து கொண்ட உடன்படிக்கையை முறித்துவிடும்.
முறித்துவிடும். இதுதான் இதுதான் நோக்கம். நீ ஏற்கனவே நீ என்ன பண்ணியிருக்கிற, பாசாவோடு சண்டை போடுவதில்லை என்று ரெண்டு பேரும் உடன்படிக்கை செய்து வைத்திருக்கிறீர்கள்.
பாசா.
இதை நீர் இப்பொழுது முறித்துவிடும். நான் உனக்கு காசு கொடுக்குறேன், நான் உனக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுக்குறேன், என்னுடைய கோவிலில் இருக்கிற எல்லாத்தையும் உன் கையில் கொண்டாந்து கொடுத்துட்டேன், எனக்கு இப்போ ஒன்றும் இல்லை. ஆனால் நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். நீ ஏற்கனவே வடநாட்டு மன்னன் பாசாவோடு நீ உடன்படிக்கை செய்திருக்கிறாய், அதை நீ உடைத்து போட வேண்டும், முறித்து போட வேண்டும். அப்பொழுது
அப்பொழுது அவன் என்னை விட்டு அகன்று போவான்.
அதாவது உன் அவனோடு நீ உடன்படிக்கை முறித்து விட்டால் அவன் உனக்கு பயப்படுவான், நீ சண்டைக்கு வருவாயின்னு உனக்கு பயந்துட்டு ஓடிடுவான். என்னுடைய இடத்தை எனக்கு தடையாக இருக்க மாட்டான், அவன் இங்கிருந்து ஓடிவிடுவான். பாருங்கள் எந்த அளவுக்கு இவன் இவன் சிந்தித்து ஒரு திட்டத்தை போடுகிறான் என்று. இருபதாம் வசனம்.
அரசன் ஆசாவுக்கு பெனதாது இணங்கி தம் படைத்தலைவர்களை இஸ்ரேலில் நகர்களின் மேல் படையெடுக்குமாறு அனுப்பினான்.
ஆக ஆசாமுடைய திட்டம் கைகூடியது.
கைக்கூடியது.
எந்த அளவுக்கு பெனதாதுக்கு அன்பளிப்பு கொடுத்தானோ அந்த அன்பளிப்பு இப்பொழுது அவனுக்கு உதவி செய்கிறது. பெனதாது வடநாட்டோடு செய்து கொண்ட பாசாவோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை உடைத்து போடுகிறான். தன்னுடைய படைத்தளபதியை அனுப்பி அவனுடைய நாடுகளை கைப்பற்றுவதற்கு முயற்சி எடுக்கிறான். வடநாட்டை வடநா வடநாட்டோடு சண்டை போடுவதற்கு முயற்சி எடுக்கிறான்.
தன்னுடைய படைகளை அனுப்பி வைக்கிறான். அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த படைகள் ஈயோன், தான், ஆபேல் பெத்மாக்கா
அவர்கள் ஈயோன், தான், ஆபேல், பெத்மாக்கா ஆகிய நகர்களையும் கிணரோத்து முழுவதையும் நப்தலி நாடு அனைத்தையும் தாக்கி முறியடித்தார்கள்.
ஆகிய கினரோத்து முழுவதையும், நப்தலி நாடு அனைத்தையும், அதாவது ஏறக்குறைய சிரியாவை ஒட்டி சிரியாவை ஒட்டி இருக்கிற பகுதிகள் அத்தனையையும் அவர்கள் பிடித்துக் கொள்கிறார்கள். நப்தலி என்பது எல்லாமே வடக்கே இருக்கிற பகுதிகள், சிரியாவை ஒட்டி நெருக்கமாக இருக்கிற பகுதிகள், வடக்கும் கிழக்குமாக இருக்கிற பகுதிகள். இந்த பகுதிகளை எல்லாம் யார் பிடித்துக் கொள்வது? சிரியா பிடித்துக் கொள்கிறது.
சிரியா
அப்ப ஆசாவினுடைய அந்த அவன் அவன் செய்த காரியம் வந்து கைகூடுகிறது, அவனுடைய திட்டம் பலிக்கிறது. பெனதாது வந்து ஆசாவுடைய திட்டத்திற்கு பணிகிறான். அதாவது பணம் பாதாளம் வரை பாயும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் நடக்கிறது. இவன் பொன்னையும் பொருளையும் கொட்டி தீர்த்த உடனே இவன் என்ன பண்றான்? அப்படியே அதற்கு மயங்கி விடுகிறான்.
மயங்கிவிட்டான்.
இவன் என்ன திட்டத்தோடு இந்த பணத்தையும் பொன்னையும் பொருளையும் அனுப்பினானோ அந்த திட்டம் செயல்படுகிறது. அதன் வழியாக இவனுக்கு கொஞ்சம் மூச்சு வாங்க முடிகிறது. இதுவரை அவன் மூச்சு விடாம முட்டி மோதிக்கொண்டு இருந்தவன், தன்னுடைய நாட்டை இந்த வடநாடு பிடித்து விடுமோ என்று பயந்து கொண்டிருந்தவன், இப்பொழுதுதான் முதல் முதலாக சற்று இழுத்து மூச்சு விடுகிறான். அதான் இங்கே நடக்கிறது. தொடர்ந்து வாசியுங்கள்.
இருபத்தி ஓராவது வசனம்.
ம்
பாசா இதை கேள்வியுற்று ராமாவை கட்டுவதை நிறுத்திவிட்டு
திர்சா நகருக்கு திரும்புகிறான்.
திர்சா நகருக்கு திரும்பினான்.
இவனுடைய திட்டம் பலித்து விடுகிறது. அவன் இதுவரை இவனுக்கு இடையூறாக இடைஞ்சல் கொடுக்க நினைத்தவன் ராமாவை கட்டுவதன் வழியாக இப்ப தன்னுடைய இடமே பறிபோக பறிபோகிவிட்டது என்று சொல்லி உடனே அவன் தன்னுடைய தலைநகருக்கு தப்பி ஓடு ஓடு ஓடுகிறான்.
திரு
இப்பொழுது திர்சாவுக்கு ஓடி போகிறான். இவனுடைய திட்டம் திட்டத்தின்படி இவன் தப்பித்துக் கொள்கிறான், ஆசா தப்பித்துக் கொள்கிறான். ஆனால் ஆசாவுடைய திட்டம் என்ன? இப்ப இருபத்தி ரெண்டாம் வசனத்துல ஆசா ஆசா எப்படி திட்டம் போடுகிறான்?
அப்பொழுது
ம்
அப்பொழுது அரசன் ஆசா யூதா முழுவதற்கும் விதிவிலக்கின்றி அனைவருக்கும் ஆணையிட்டான்.
யூதா என்றால் யூதாவினுடைய தலைவர்கள், அதே மாதிரி பெஞ்சமின், எல்லா தலைவர்களுக்கும் இப்பொழுது ஆணையிடுகிறான். என்ன ஆணையிடுகிறான்?
அதன்படி அவர்கள் ராமாவை கட்டுவதற்கு பாசா பயன்படுத்திய கற்களையும் மரங்களையும் எடுத்து வந்தார்கள்.
ஆக அவன் ஏற்கனவே விட்டுவிட்டு ஓடிய எல்லா பொருட்களையும் மரங்களையும் கற்களையும் இவன் ஆள்களை அனுப்பி, அவனுடைய குலத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் அனுப்பி எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வருகிறான். கொண்டு வந்தவன் என்ன செய்கிறான்? அவற்றை
அவற்றை கொண்டு அரசன் ஆசா பென்யமீனை சார்ந்த கேபாவையும் மிஸ்பாவையும் கட்டி எழுப்பினான்.
கேபாவையும் மிஸ்பாவையும் கட்டி எழுப்பு. இதில் கூட அவனுடைய ராஜதந்திரம் எப்படின்னா, அவன் யூதாவை சேர்ந்த நகர்களை கட்டவில்லை, மாறாக பென்யமீனை சேர்ந்த கேபாவையும் அதே போல மிஸ்பாவையும் கட்டி எழுப்பினான்.
மிஸ்பாவையும் கட்டி
மிஸ்பா என்பது ஒரு புனித தலம், பெண் பென்யமீனில் இருக்கிறது. பென்ய பென்யமீன் என்பது யூதாவோடு சேர்ந்த பகுதி, இன்னொரு குலம்.
இன்னொரு குளம்.
அந்த குலத்தில் இரண்டு நகர்களை கட்டுகிறான். அவன் யூதா நகரில் உள்ள எருசலேமை அவன் பழுது பார்த்திருக்கலாம்.
கண்டிப்பா
ஆனால் இவனுடைய ராஜதந்திரம், இப்போ இன்னொரு இனம் இன்னொரு குலம் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தில் இவன் செய்கின்ற ஒரு திட்டம்தான் இந்த பெண் பென்யமீன் பகுதியில் இருக்கிற ஊர்களை பலப்படுத்துவது.
அவர்களுக்காக. இனிய இதயங்களை எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. அவனுடைய கால் நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தான். ஆனால் மூதாதையரோடு துயிலுண்டான். இயல்பாக மரணமடைந்தான்.
மரணமடைந்தான்.
நாற்பத்தோரு ஆண்டுகள் ஆட்சி செய்துவிட்டு இயல்பாக இறக்கிறான். நாற்பத்தோரு ஆண்டுகள் என்றால்